வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம். வேம்பு ரதமேறி வித்தகியே வாரும் அம்மா, பாம்பு ரதமேறி பத்தினியே வாரும் அம்மா, முத்து ரதமேறி முத்தாளம்மா வாரும் அம்மா, தங்க ரதமேறி தாயாரே வாரும் அம்மா. வேற்காட்டில் பூத்திருக்கும் நாகரத்தினமே, மாங்காட்டில் வீற்றிருக்கும் பாலகற்பகமே, உடுக்கையிலே ஒலிக்குதடி வேத மந்திரமே, பார்க்கையிலே தெரியுதடி கோடி அற்புதமே. ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை. வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை. வேப்பிலை வேப்பிலை. நாகம் போலாடி நவகாளியே வாரும் அம்மா, பம்பை சத்தம் கேட்டு பார்வதியே வாரும் அம்மா. சம்பிராணி வாசகியே சடதியிலே வாரும் அம்மா, சமயபுரமாரி சங்கரியே வாரும் அம்மா. ஆயிரம் கண் பார்த்திருப்பா ராஜகாளிதா, அண்டமெல்லாம் காத்திருப்பா வீரகாளிதா, வேப்பிலையில் குடியிருப்பாள் வேதவல்லிதா, வேண்டும் வரம் தந்திடுவாள் ஞானவல்லிதா. ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை. வேப்பிலை வேப்பிலை வெக்காளியம்மன் வேப்பிலை, வேப்பிலை வேப்பிலை பண்ணாரியம்மன் வேப்பிலை, கத்தி போல் வேப்பிலை காளியம்மன் வேப்பிலை, ஈட்டி போல் வேப்பிலை ஈஸ்வரியின் வேப்பிலை. ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை. ஆயி மகமாயி வடிவான வேப்பிலை, நீலி திரிசூலி உருவான வேப்பிலை.
நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நீதிக்கு இது ஒரு போராட்டம், இதை நிச்சயம் உலகம் பாராட்டும். ஆ, ஆ, வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. ஆ, ஆ, வல்லோர்கள் சுரண்டும் பொல்லாத கொடுமை இல்லாமல் மாறும் ஒரு தேதி. அன்று இல்லாமை நீங்கி எல்லோரும் வாழ இந்நாட்டில் மலரும் சமநீதி. நம்மை ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும். நம்மை ஏய்ப்பவர் கையில் அதிகாரம் இருந்திடும் என்னும் கதை மாறும். ஆற்றலும் அறிவும் நன்மைகள் ஓங்க இயற்கை தந்த பரிசாகும். இதில் நாட்டினை கெடுத்து நன்மையை அழிக்க நினைத்தால் எவர்க்கும் அழிவாகும். நல்லதை வளர்ப்பது அறிவாற்றல், அல்லதை நினைப்பது அழிவாற்றல். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல். நமது வெற்றியை நாளை சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும். நமது வெற்றியை நாளை சரித்திரம் சொல்லும். இப்படை தோற்கின் எப்படை வெல்லும்.
மாற்றம், அதைத் தொடர்ந்து தெலுங்கானாவில் ஆட்சி மாற்றம், மத்தியில் மீண்டும் மூன்றாவது முறை மோடி ஆட்சியை பிடித்தார். சினிமாவில் நடிக்க கதாநாயகன் தேவை. நியூஸ் எங்க வாரு, ஒரே கள்ளக்காதல் நியூஸா இருக்கு. என்னத்த நியூஸ், ஒரு நியூஸும் சரியில்லை. நாடே ரொம்ப கெட்டு போய் கிடக்கு.
ஏ, நான் இப்போ கதாநாயகன்டா, வில்லன், வில்லாதி வில்லன். நடந்ததா அமைதியா பேசு.
நம்ம பத்திரிகை ஆபீஸ்ல கள்ள நோட்டு அடிச்சத அந்த இன்ஸ்பெக்டர் சுரேஷ் கண்டுபிடிச்சிட்டான்.
வாட்? யார் யாரெல்லாம் அரெஸ்ட் பண்ணிருக்கான்?
விஷயம் அந்த அளவுக்கு போகல, சிங்கள வந்தான். அவனை அரெஸ்ட் பண்ணி நம்ம தோட்டத்தில் வச்சிருக்கோம்.
Very good. அவன் இப்ப எங்க இருக்கான்?
இங்கதான் இருக்க தலைவர.
அவனங்க அழைச்சிட்டு வாடா, நான் கவனிச்சுக்கிறேன்.
பாஸ், பாஸ், நீங்க என்கிட்ட சொல்லுங்க பாஸ். அவனை குத்துற குத்துற அவன் குடல வெளியே வந்துடும்.
வாங்க இன்ஸ்பெக்டர் சார், வாங்க.
டேய்
தப்பான இடத்துல வந்து தப்பான காரியம்லாம் பண்றீங்களாமே.
டேய், உங்க கொட்டத்தெல்லாம் அடக்க தான்டா வந்திருக்கேன்.
கத்தாடா, கத்தி பேசுனா எனக்கு பிடிக்காது. என்னது, நீ ஏன் கூட தடக்க போறியா? அது உன்னால முடியாதுடா.
ஏன்டா நடக்காது?
டேய், நான் வில்லன்டா, அட்டுழியம் பண்ணத்தான் செய்வேன். டேய், உன்னை உயிரோட விட்டா தானடா நீ என் கூட தடக்க முடியும்.
என்ன கொன்னுட்டா மட்டும் நீ தப்பிக்க முடியுமா? நான் போன இடத்துக்கு இன்னொருத்த வருவான்டா.
டேய், வரட்டுண்டா, வந்தா என்னடா? உனக்கு துப்பாக்கினா அவனுக்கு கத்தி.
நான் பேசுறது வெறும் பேச்சு இல்லடா. எந்த ரூபத்தினாலும் உன்னை அழிக்க கண்டிப்பா ஒருத்தன் வருவான்டா.
வரட்டுண்டா, வந்தா என்ன? உனக்கு இந்த கதினா அவனுக்கு எந்த கதின்னு உனக்கே தெரியாது.
டேய் கொலவார நாயே தர்மா.
டேய், அத கத்தியாரா.
பாஸ் சொல்லுங்க பாஸ், நான் இந்த குத்துறேன் பாஸ்.
நான் என்னைக்கும் ரத்தம் பார்க்காம தூங்குனதே கிடையாது. கொண்டா அந்த கத்தியா,
அவன் ரொம்ப பேசுறான் பாஸ், நான் தான் வெட்டணும் ஃபர்ஸ்ட்.
கொண்டா. டேய்,
அவனை போட்டு தள்ளியாச்சு.
பாஸ் பாஸ், இவனை நான் போட்டுமா?
போடுறா.
சூப்பர், சூப்பரா பண்ணீங்க.
தலைவரே, பணத்தை என்ன செய்ய?
இந்த நாய்களா ஜீப்ல ஏத்தி நம்ம கோட்டமலை கருப்புசாமியில இருந்து உருட்டி விட்டுருடா. டேய் குமார், இன்னைக்கு நம்ம பத்திரிகையில முதல் நியூஸ் என்ன தெரியுமா?
சொல்லுங்க தலைவரே. தெரியும் தலைவரே, ரைடுக்கு செல்லும் போது விபத்து, சப் இன்ஸ்பெக்டர் ஜீப் மலையில் உருண்டது, தீயணைப்பு படையினர் பிணத்தை தேடுகின்றனர்.
வெரி குட், நீ போகலாம்.
வணக்கம் தலைவரே.
டேய் ஆண்டனி, இங்க நடக்கிற எந்த விஷயமும் விஜய்க்கு தெரியக்கூடாது.
தெரியவே தெரியாது தலைவரே.
டேய் விஜய் இப்ப எங்கடா?
விஜய் எங்க காலேஜ் போயிருக்கா?
டேய் விஜய்க்கு இங்க நடக்கிற எந்த விஷயமும் தெரியக்கூடாது. ஏன்னா அவங்க அப்பா அம்மா இறந்ததுல அவளுக்கு சந்தேகம் வந்துடும்.
பல தலைவரே, நம்ம பண்ணது எல்லாமே சீக்ரெட்டு, எப்படி தலைவரே வெளியே தெரியும்? தெரியும், நாங்க விட்டுருவோமா?
டேய் என் கூட பிறந்த அக்கா அம்மா தான்டா விஜய். அவ அப்பா அம்மாவா கொலை பண்ணது நான் தானே, அவளுக்கே தெரியாது.
தலைவரே, இவ்வளவு சொத்துக்கள் இருந்தோம் இந்த ராம் சுந்தர் ஏன் வெளியூர்லயே படிக்கிறான்?
யாரை கேட்கிறா? விஜயோட அண்ணனை கேட்கிறியா?
ஆமா, அவனை தான் கேட்க.
அவன் ஒரு ஜாலி டைப்புடா, இதை பத்தி எதுவுமே கண்டுக்க மாட்டான். சரி, நான் நாளைக்கு பாம்பே போகணும், ஒரு டிக்கெட் ரிசர்வ் பண்ணு.
ஓகே, டிக்கெட் போட்டா போச்சு.
ஓகே பாஸ், இப்பவே இந்த பாடி நான் கிளியர் பண்ணிடுறோம்.
டேய் டிக்கெட் யார் பேர்ல போட போறா?
உங்க பேர்ல தான் போடணும்.
ஏடியாட், வேற யார் பேர்லையா போடுறா?
சரி தலைவரே.
தாயே முப்படாய் தாயே பராசக்தி ஓம் சக்தி. சிந்தாமணி ஊர்ல அடேங்கப்பா டீ கடைன்னு ஒன்று ஆரம்பிச்சிருக்கேன். இந்த கடை நல்ல ஓஹோன்னு ஓடி இதே ஊர்ல 4 வீடு 4 பொண்டாட்டி கட்டி நச்சுன்னு வாழணும். நீதான் தாய் எனக்கு அருள் புரியணும் தாயே பராசக்தி. என்ன கடை திறந்து இம்புட்டு நேரம் ஆகுது, ஒரு வேலையும் காணும். போற போக்க பார்த்தா ஒன்னே அமைதலுக்க.
ஏ டீ கடைக்கார
யார் யாவன் பார்க்க பயமா இருக்கு. முத போனியா முரட்டு போனியா இருக்கு ஐயா.
கட்டுறீங்க இருக்கா?
என்னதா கட்டிங்க?
ஏ கடிண்டி கேட்டம்பியா.
ஏ போச்சு. ஆமா இருக்கியா.
என்ன ரேட்டு?
கடுண்டி 5 ரூபா.
பால் டீ,
சே போச்சு. பால் டீ 7 ரூபா.
காப்பி,
வா. காப்பி 12 ரூபாயா.
பூஸ்ட் என்ன ரேட்டு போடுது?
கிழிஞ்சுது வா. பூஸ்ட் 15 ரூபா.
ஹார்லிக்ஸு.
ஹார்லிக்ஸு 18 ரூபா. உனக்கு என்ன வேணும் சொல்லி தொலைடா. காலை முத போனே என்ன பாடா படிச்சேன். யாடா நீ?
எனக்கு கிளாஸ் வேணும்.
ஆ வெறும் கிளாஸா? கிளாஸு 3 ரூபா ஆகும்.
ஒரு கிளாஸ் விடும்.
கிளாஸ் கேட்கானே. சரி பார்ப்போம்.
இந்தாப்பா.
நானும் சிந்தாமணி ஊரில் உம்ம கடையை விட்டால் வேற கடை இல்லை.
ஆ
நானும் எங்கே போனாலும் ஒரே போலீஸ் ரைடு.
சரி.
நான் இப்போ
ஏ என்னையா செய்ய போற? அட பாவி, ஏ டீ கிடையாது. ஏ ஏ குடியார டீ கடை. டே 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 அட பாவி, அட பாவி, முத போடியே குடியார வந்து என் கடையை வம்பாக்கிட்டானே. நான் எங்கோடி பொண்டாட்டி கேட்டா விளங்கும். டே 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 எஞ்சி போட நல்லா இருப்படா போடா இருந்துச்சு. முத போனியே முரட்டு போனியா இருக்கு, அடுத்து வர போறான்னு தெரியலையே. சரி பாப்போம்.
அண்ணே
இது எவன்டா இவன் கோமாளி பையன் மாதிரி இருக்கான்.
அண்ணே, எனக்கு ஒரு 20 இட்லி வேணுண்ணே. 20 இட்லி தானேயா கேட்டேன்,
ஏடா நீ என்னது 20 இட்லியா? ஏன்டா சாப்பிட கேக்கியா இல்ல விற்க கேக்கியாடா?
சாப்பிடத்தாம கேட்டேன். மனசே சரியில்லைண்ணே.
அவன் மனசு சரியில்லைனா சாப்பிடவே மாட்டான். நீ ஒரு வித்தியாசமான ஆளா இருக்கியாடா மண்டையா.
அதை ஏமனே கேட்கிறிய?
சரி கேட்கல விடு.
ஆனா அண்ணே அப்படிலாம் சொல்லாதீங்கண்ணே, கேளுங்கண்ணே.
கேட்டு தோடா நாயா, சொல்லி தோடா.
அண்ணே, நேத்து ராத்திரி கொஞ்சம் போத.
ஆ கொஞ்சம் போத. அடப்பாவி, ராத்திரி 6 மணி ஆனா சிந்தாமணி ஊரே போதையில தான் மிதக்கு. நீ விதிவிலக்கடா அதுல
அண்ணே, போதையில என் வீடு நினைச்சு நைட்டு 12 மணிக்கு பக்கத்து வீட்டு ஏறி குதிச்சிட்டோம்ண்ணே.
சும்மா விட்டான் உன்னை பத்திரக்காரன் சும்மா விட்டான்.
ஐயோ, அதை ஏன் கேட்கறிய?
சரி.
அவன் என்ன செஞ்சான்னா, அவன் என் வீட்டு கதவை தட்டியிருக்கான்.
ஆ
இதான் மனசே சரியில்லைண்ணே.
வா சோகத்துக்கு 20 இட்லி காணாது. இந்த நீயே புறத்தை சாப்பிட்டு தொலை.
ரொம்ப நன்றிண்ணா.
டே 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 நண்டிலாம் போதும், முதல்ல காசு எடுறா.
ஆசா அண்ணே, நம்ம அக்கௌண்ட்ல வச்சுக்கோங்கண்ணே.
நீயே ஒரு புறம்போக்கு நாய், உனக்கு என்னடா அக்கௌண்ட்?
அண்ணே, அங்க வரணும் நாய்.
எங்கடா நாய்? அட பாவி, காலையில கடை வந்து ஒரு குடியார பைய வந்தான், ஒரு கோமாளி பைய வந்தான். வியாபாரமே ரொம்ப டல்லா இருக்கு, என்ன செய்யணும்னு தெரியலையே. சரி பாப்போம். வாடி வா. யா
என்னமாமா கருவாடை போய் திட்டிட்டு நிக்கிறீங்க?
கருவாட்டை திட்டலடி, ஒரு கருவாட்டு மண்டையனை தான் திட்டுனேன்.
சரி, நீங்க யாரையும் திட்டுங்க, திட்டாம போங்க. எனக்கு பசிக்குது, இட்லி இருக்குதா கொண்டாங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, என் குழந்தை இந்த பசிக்குங்களா இருந்த இட்லி அப்புறம் அந்த பண்ணி தின்னுட்டு போயிருச்சே.
ஏன் மாமா என்னாச்சு?
நான் அப்ப என்ன செய்யுவேன்?
ஐயோ,
ஐயோ ஐயோ,
என்ன மாமா கொஞ்சம் ஜாக்கிரதையா இருக்க கூடாதா?
ஏண்டி அப்படி கேட்க?
பின்ன ஜாக்கிரதையா இருக்காம இருந்தா எந்த பண்ணியாவது வந்து தின்னுட்டு போமா.
சரி சரி, இங்க வா பக்கத்துல.
ம்
உனக்கு என்ன வேணும் சொல்லு.
என்ன கேட்டாலும் வாங்கி தருவீங்களா?
கேளுடி, வாங்கி தரேன்.
எனக்கு வாங்கி எல்லாம் தர வேண்டாம், இருக்கத கொடுத்தா போதும்.
சரி இருக்கதா? அடப்பா, என்ன ஒன்னே ஒண்ணு தாண்டி இருக்கதா கேட்க?
ஐயோ, கரும கரும.
எனக்கு வேற ஒண்ணும் இல்ல, ஒரு 20 ரூபா இருந்தா தந்தா போதும்.
ஆ ஓ, உம்பிடுத்தானா? நான் வேற என்னமோ நினைச்சிட்டேன். சரி சரி, இந்தா பணம்.
வேற என்ன நினைச்சி அப்படி?
பணம் எதுக்குடி கேட்க?
அது ஒண்ணும் இல்ல, நம்ம ஊர்ல முந்தான முடிச்சு படம் போட்டிருக்கு, அத பார்க்கணும்.
ஆ, முந்தானி முடிச்ச படம். முந்தானி முடிச்ச படம்னா பாக்கியராஜ் படம் சூப்பரா இருக்குமே.
ஆமா ஆமா,
சரி, இந்தா பணம். ஆமா, யார் கூட போறடி?
நம்ம பக்கத்து வீட்டு சின்ன பையன் கூட போறேன்.
சின்ன பையன் கூட போறியா?
ஆமா.
சரி சரி, நான் என்னமோ தப்பா நினைச்சிட்டேன்.
ஏன் நீங்க என்ன நினைச்சீங்க?
சரி சரி
ஆமா ஆமா, உங்களுக்கு நினைப்பு பூரா அங்கதானே இருப்பீங்க, அங்க தப்பா தான் நினைப்பீங்க.
சரி, போயிட்டு வந்தா பணம்.
சரி பைசா.
ஆமா,
மாமானா மாமாதான்.
ஆ, உனக்கு தாண்டி மாமா, ஊருக்கே மாமாவா நானு.
ஓ மாமா.
சரிங்க, வாடிங்க, வாங்க வா.
அடடடவா வா அடியாத்தி ஆத்தி வஞ்சி கொடி என் கொஞ்சம் கிளி உன் இஷ்டப்படி என்ன கட்டி புடி அட நீயாச்சு நானாச்சு. தங்க நிற இடுப்புல தாமர பூச்சிரிப்புல சிக்கிக்கிட்டு ஆடுதடி இந்த மனசு.
சம்மதிச்சு மறுக்கல சத்தியமா வெறுக்கல உன்னை எண்ணி ஏங்குது இந்த வயசு.
ஒட்டிக்குவோம் ஒட்டிக்குவோம் தூக்கத்துல கட்டிக்குவோம், யாரு நம்ம கேக்குறது ஜாடையில பாக்குறது.
வா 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 வாத்தியாரே வா கொடி உன் கொஞ்சம் கிளி உன் இஷ்டப்படி என்ன கட்டிப்புடி அட நீயாச்சு நானாச்சு. ஆசைக்கு ஒரு வேலை இல்ல, அங்க நின்னா ஜாலி இல்ல, இப்ப வேற வேலை இல்ல, ரெண்டு பேருக்கும்.
ஆத்தங்கர ஓரத்தில யாரும் இல்ல நேரத்தில கண்டுவிட வேணும் அடி அந்த நெருக்கம். மன்மதனும் இருப்பா என் நேரத்தில, என் மகனும் பொறப்பா உன் வயிற்றில.
ஆதரிக்க ஆசை உண்டு, ஆனந்தமும் கோடி உண்டு.
வா வா அடியாத்தி ஆத்தி வஞ்சி கொடி என் கொஞ்சம் கிளி உன் இஷ்டப்படி என்னை கட்டி புடி அட நீயாச்சு நானாச்சு.
அட அட வா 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 வாத்தியாரே வா, வஞ்சி கொடி கொஞ்சம் கிளி, உன் இஷ்டப்படி என்ன கட்டி புடி, அட நீயாச்சு நானாச்சு.
என்ன விஷயமா?
நம்ம ஊரு முப்புடாதிஅம்மன் கோயில் திருவிழா வருதுல்ல,
ஆமா, ஆ ஆ சொல்லுங்க.
அதனால ஒரு நாடக நிகழ்ச்சி போடலாம் முடிவு பண்ணியிருக்கோம்.
வெரி குட், சந்தோஷம். அப்படியே அந்த முடிவை நான் வரவேற்கிறேன். அடுத்து என்ன அப்படின்னா, நலிஞ்சு போன நாடக கலைக்கு, அதாவது அழிஞ்சிக்கிட்டு இருக்க நாடக கலைக்கு நம்ம நம்மளை போல இளைஞர் தானே புத்துயிர் கொடுக்க முடியும். புத்துயிர்
ஆமாங்க, இது அதனால தான் இந்த நாடக நிகழ்ச்சிக்கு உங்களையே தலைமையாக போட்டிருக்கோம். இந்த நாடக நிகழ்ச்சியை நீங்களும் நல்லபடியாக நடத்தி தரணும். உங்களை வர வைக்கிறோம்.
கண்டிப்பா வரேன். உங்களுக்கு உள்ள வந்து எல்லாத்துக்கும் அழகா செஞ்சு கொடுத்துட்டு வரேன்.
ரொம்ப நன்றி ஐயா.
நன்றி. அதாவது போற வழியில இந்த மாரிசாமி நம்ம ஆபீஸ்ல உட்காந்துருப்பாப்புல,
ஆமா, அவர் சாக்கட்டி.
அவர்கிட்ட 1,00,000 ரூபா அந்த நாடகத்தோட டொனேஷன் வாங்கிட்டு போங்க கோயில்.
ரொம்ப நன்றி ஐயா.
சரிங்க,
நீங்க 1,00,000 ரூபா கொடுத்ததுக்கு டொனேஷன் நன்றி. நாங்கள் சென்று வரோம். நாடகத்துக்கு சிறப்பாக நடத்திடணும் ஐயா.
எல்லாரும் வாங்க.
என்ன ஆச்சு?
அம்மா இருக்க யாருங்க வந்துட்டு போறது?
இது வேறையா? ஊர் பெரியவங்க இளைஞர்கள் எல்லாரும் வந்திருக்காங்க. நம்ம பூக்குழி வருது இல்ல முப்புடாதியம்மன் கோயில்ல, அதுக்கு நாடகம் போட போறாங்களாம்.
ஆமா. ஆ,
எனக்கு அழைப்பு கொடுத்துருக்காங்க. நானும் வாரம்னு சொல்லிட்டேன்.
நீங்க இந்த திருவிழா அது இதுன்னு கூப்பிட்டோன்னே அப்படியே பின்னாடியே கூப்பிடுங்க. யார் கூப்பிட்டாலும் பின்னாடியே போயிடுவீங்களா? ஆமா, உங்களுக்கு குடும்பம்னு ஒண்ணு கிடையவே கிடையாதா?
என்ன வசந்தி இப்படி சொல்லிட்டா வைதேகி? இங்க கேளு வைதேகி, நான் குடும்பத்தை கவனிக்காம இருக்கேனா? நீ என்ன சொல்லிக்கிட்டு இருக்க?
பின்ன என்னங்க இந்த ஊர் சுத்துறது, அப்புறம் அங்க எங்கன்னு அலையிறது, இந்த கதிரை அறுத்து அப்படியே களத்துல போட்டு வச்சிருக்கு, அந்த தேங்காயை வெட்டி அப்படியே தோப்புல போட்டு வச்சிருக்கு, இப்படியே ஊர் ஊரா சுத்தி தெரியுறீங்க.
ஏன் உனக்கு அதான் பைத்தியம் பைத்தியம், உனக்கு அது தெரியாதா? நானு அவ்வளவு இதா உட்காந்துக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் ஊர் வேலை பார்த்தாலும் இங்க உள்ள வேலையும் நம்ம வீட்டுல என்ன வேலை உண்டோ அதையும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். கேளு, அதாவது களத்துல கிடந்த நெல்லு பூரா பணமாகி பீரோக்குள்ள போயிருச்சு.
ஆமா
தேங்காய் பூரா அதுவும் காசாகி பீரோக்குள்ள போயிருச்சு. நீ பார்க்கவே மாட்டேக்க, நான் என்ன சொல்லட்டும்?
ஆமா, இருக்கிற பணம் பத்தாதா?
ஏய்,
எல்லா காசையும் கொண்டு பீரோல அப்படியே பூட்டி வச்சு அழகு பார்த்துட்டு இருக்கணும், அப்படிதானே?
பொம்பளை எதுக்கு ஆசைப்படுவான்னு எனக்கும் தெரியும். நீ இப்படி சொல்லு, உன் மனசை பூரா நான் புரிஞ்சு வச்சுவன் நான் தானம்மா. இந்த பாரு, 30,000 ரூபாய்க்கு அழகா போயிட்டு நம்ம ஒரு சொல் ஜவுளி கடையில போய் 30,000க்கு பட்டு புடவை வாங்கி வச்சிருக்கேன். திருநாள் வருதுல, திருநாளுக்கு பூத்தோன்னு. அது போக 10 லட்சத்துக்கு நெக்லஸ் எடுத்து வச்சிருக்கேன். நீ பார்க்கவே மாட்டே. பீரோல எப்போ யாதுல என்ன இருக்குன்னு பார்க்கணும்.
நிஜமாவா?
ஏ, இதுல வந்துட்டு என்ன போய் சொல்ல போறேன்? சரி, நம்ம ராமசுந்தரங்க என்ன வரலையா?
மணி 4 தானே ஆச்சு, அவன் 5 மணி தானே வருவாரு.
அவன் என்னமா வைதேகி, அவன் கூட பழகுனதுல இருந்து அவன் அதாவது ஒரு நாள் கூட அவனை மறக்க முடியல. அது போக இந்த சிந்தாமணி ஊர்ல அவனை போல ஒரு நல்ல மனிதன் தேடி கூட கிடைக்காது.
ஆமாங்க, என் அண்ணனா இருந்து எங்க அப்பாவை எதிர்த்து நம்மளுக்கு கல்யாணம் பண்ணி வச்ச அவரை எப்பமாவது மறக்க முடியுமா? மறக்க முடியாது. அதோ வந்துட்டார் பாருங்க.
ஏ பாப்பா, உன்னையே தான் பத்தி பேசிக்கிட்டு இருந்தோம்.
என்ன வைதேகி, யாரை பத்தி பேசிக்கிட்டு இருந்தீங்க? யாரை மறக்க முடியலன்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
எல்லாம் உங்களை பத்தி தானா?
என்ன பத்தியா? டேய், நான் இல்லாத போது என்னை பத்தி பேசுறது குற்றம் இல்லையா?
வேற ஒண்ணும் பேச,
அதான் நாங்க செஞ்ச குற்றத்துக்கு ஏற்கனவே நீங்க தண்டனை கொடுத்தாச்சுல.
தண்டனையா? டேய் செந்தில்பாண்டி, என்னடா சொல்றா?
வேற ஒண்ணும் இல்லடா. உன்னோட அன்பு சிறையில எங்களை ஆயுள் கைதியாக்கி வச்சிருக்கியா, அதைத்தான் சொல்லாம உன் தங்கச்சி சொல்லுதான்.
ஆமாண்ணா.
இல்லடா, வெறும் என்னமெல்லாம பேசுறீங்க. வெறும் நண்பனா இருந்த என்ன வைதேகிக்கு அண்ணங்கிற உறவு கொடுத்த உங்களுக்கு நான் தாண்டா நன்றி சொல்லணும்.
ஏய், கையில என்னடா லெட்ரு?
விஜய் லெட்டர் போட்டிருக்கா, மெடிக்கல் காலேஜில் ஜாயின் பண்ணிட்டாலாம். அதான் அவளுக்கு ஒரு வாழ்த்து மடல் எழுதியிருக்கான்.
மெடிக்கல் காலேஜில் ஜாயின் பண்ணுங்க, என்கிட்ட சொல்லவே இல்லை.
செந்தில்பாண்டி, நீ சொல்லலையாப்பா? நான் 2 நாளைக்கு முன்னாடியே செந்தில்பாண்டி சொல்லிட்டேம்மா.
கொஞ்சம் மறந்துட்டேன், சாரி வைதேகி. அதாவது கொஞ்சம் மறதி எனக்கு ஜாஸ்தி. சரி, அது இருக்கட்டும். இப்பா நான் ஒன்று கேள்விப்பட்டேன். எப்படின்னா, உங்க தாய் மாமன், அதாவது உன் கோடிக்கணக்கான சொத்துக்கு உன் தாய் மாங்கிட்ட ஒப்படைச்சிட்டு, அதாவது தர்மா கிட்ட ஒப்படைச்சிட்டு நீ வந்து இங்க வந்து பேங்க்ல மேனேஜர் வேலை பாக்கிய, அவர் நல்லா கவனிச்சுக்கிடுவாரா?
செந்தூர் என்னையும் என் தங்கச்சியும் சிறு பிள்ளையிலிருந்தே எடுத்து வளர்த்தது அவர் தான்ப்பா. ஆனால் சொத்தை அவர் கவனிச்சுக்க மாட்டாரா?
கவனிச்சுக்கிட்டா சரிதான், நல்லா இருந்தாலும் சரிதான்.
ஏய் மச்சான் வா.
டேய் மச்சான் விஜய், எப்படிடா இருக்க? நல்லா இருக்கியா மச்சானு?
சூப்பரா இருக்கேன்டா. எப்படி இருக்க?
நல்லா இருக்கேன். பார்த்தா தெரியலையா மச்சான், எப்படி இருக்க? நீயே பார்த்து சொல்ல.
நல்லா தான் இருக்க.
ஏய் மச்சான் ரகு, விஜய், என்னடா முன்னாடியே காலேஜ் வந்துட்டீங்களா?
சரி
டேய் இவன் எதுக்குடா
ஏடா மாப்பிள்ள, இவன் வேற சீக்கிரமா வந்துட்டான்.
கழட்டி விட்டு வந்துட்டீங்க போல.
டேய் இவனை யாருடா வர சொன்னது இங்க?
சரி விட, அவனும் நம்ம நண்பன் தானே.
டேய் மச்சான் ராஜா, நல்லா இருக்கியா?
மச்சான் எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? பாத்துருமா எப்படி இருக்க விஜய்?
வாடா வாடா விஜய். டேய் விஜய், நம்ம இப்பதான் தேர்ட் இயர் மெடிக்கல் காலேஜ்.
டேய் நம்ம இப்போதான் காலேஜுக்கு வந்திருக்கோம். இன்னையிலேருந்து காலேஜ் நம்ம கண்ட்ரோலு. 3வது வருஷம் படிக்கும். ஃபர்ஸ்ட் இயர் போன பொண்ணா பிக்கப் பண்ணுறோம்.
ஏய் மச்சான், 3 வருஷமா ஒண்டிக்கட்டையாவே இருந்து பழகிட்டேன்டா.
ஓகேவா?
இந்த வருஷமாச்சும் ஏதாச்சும் கண்ணுக்கு இது குளிர்ச்சியா கிடைக்குமான்னு பாப்போம்டா விஜய்.
இதான்டா நம்ம டார்கெட்டு. சரி ஓகேவா? இனிமேல் நம்ம டார்கெட்டை கரெக்டாக அச்சீவ் பண்ணணும்.
தட்டுறோம் தூக்குறோம்.
வருஷம் தட்டுறோம், தூக்குறோம். டேய் இங்க வாடா. டேய் மச்சான், யாருடா அந்த பொண்ணு? சூப்பர் ஃபிகரா இருக்கா.
ஏய் மச்சான் தெரியாதா, நம்ம காலேஜ்ல ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறா.
என்னடா சொல்ற, ஃபர்ஸ்ட் இயர் படிக்கிறாளா? டேய் காலேஜ் ஆரம்பிச்சே 3 நாள் தான் ஆகுது.
ஆமா இல்ல,
அதுக்குள்ள இவ லெட்டர் படிச்சுக்கிட்டு இருக்கா.
ஏ மிஸ்டர், அடுத்தவங்களோட லெட்டரை இப்படி பிடுங்கி படிக்கிறியே, உனக்கு வெக்கமா இல்ல?
ஏமா கோச்சுக்கிற? நான் கூட லெட்டர்ல லவ் லெட்டர் நினைச்சுதான் படிச்சு பார்த்தேன். படிச்சு பார்த்த பிறகுதான் தெரியுது லெட்டர்ல அண்ணன் தன் பாசத்தை பூரா லெட்டர்ல ஓட விட்டுருக்காருன்னு.
என்ன மச்சான் இருக்கா?
ஏய் மச்சான், காலேஜ் வந்த முத நாளே ஆரம்பிச்சுட்டா. கையில லெட்ரு, பக்கத்துல பொண்ணு பொண்ணு.
வர்றா கையில லெட்ரு, உன் வேலையை ஆரம்பிச்சிட்டியாடா.
என்ன மச்சான் ஒரே லவ்வா?
டேய் லெட்டர்ல ஒண்ணும் இல்லடா, அவ அண்ணன் தங்கை பாசத்தை பூரா லெட்டர்ல ஓட விட்டுருக்காடா.
அடுத்தவங்களோட லெட்டரை அனுமதியே இல்லாம படிச்சதும் இல்லாம கிண்டல் வரையா?
என்ன மச்சான் நம்மள அடுத்தவன் சொல்றா?
ஹே, இப்பெல்லாம் நம்மள ஒரே ஃபேமிலி ஆயிட்டோம். நீ ஃபர்ஸ்ட் இயரு, நாங்க தேர்ட் இயரு, அவ்வளவுதானமா வித்தியாசம்.
ஹலோ மிஸ்டர், ஒரு பொண்ணுகிட்ட எப்படி நடக்கணும் தெரியாதா? கொஞ்சமாவது ரெஸ்பெக்ட் கொடுங்க.
மச்சான் ரெஸ்பெக்டா அப்படின்னா என்னடா விஜய்?
சே, விளக்கு என்னடா?
விளக்கெண்ணையா? ஏமா அதெல்லாம் இங்க கிடைக்காதம்மா விளக்கெண்ண.
டேய் மச்சான், டேய் மச்சான், ஒரு பொண்ணு மொத மொத கேட்டிருக்கு, வாங்கி கொடுங்கடா, போய் வாங்கிட்டு வாடா.
ஒரே நிமிஷம் இருங்க, நான் போய் விளக்கெண்ண என்ன சொல்றேன்.
டே டே ஓடாதடா, எங்கடா ஓடுற? நில்லுடா, இங்க வாடா.
ஹலோ, எனக்கு கிளாஸ்க்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்பணும்.
இருமா, எதுக்கெடுத்தாலும் ஓடிக்கிட்டே இருக்க. நாங்க உன்னை ரேக்கிங் பண்ண போறோம், நீ பிசான்னு போறோம்னா என்ன அர்த்தம்?
என்னது ராக்கிங்கா?
ஆமா, நாங்க எல்லாத்தையும் பண்ணி முடிச்சிட்டோம், நீ ஒருத்தி தான் பாக்கி.
டேய் மச்சான் எல்லாமே தான்.
டேய் டேய் மச்சான், நீ நினைக்கிற மாதிரி ஒண்ணும் இல்லடா, உணர்ச்சிப்படாத, நான் ராக்கிங் பண்ணதை சொன்னேன்டா.
என்னடா மச்சான் அதானடா பார்த்தேன். டேய் விஜய் ஆரம்பிடா.
சரி ஆமா, உன் பேர் என்ன?
விஜி.
வாவ், விஜி. ஆமா, என் பேர் என்னன்னு தெரியுமா?
தெரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்ல.
சொல்லித்தானே ஆகணும். I am Vijay. எப்படி இருக்கு பேரு?
டேய் டேய் மச்சான், பேரு விஜய், விஜி பேர் பொருத்தமே ரொம்ப சூப்பரா இருக்கடா.
ஹலோ, உங்க மரியாதையை நீங்க தான் காப்பாத்திக்கணும்.
சரி சரி, அதை விடுடா. சரி, அடுத்த கேள்வி கேட்கேன். உன் உடம்புல எத்தனை மச்சம் இருக்கு?
என்னது
இல்லம்மா, உன்கிட்ட எத்தனை சேரி இருக்க கேட்டா மாத்தி கேட்டுட்டேன்.
டேய் மச்சான் போதும்டா, பாப்பா கலங்கி போயிருக்கு, கலங்கிற போற பயந்திர போறா, நீ போயிட்டு போயிட்டு வாமா, நாளைக்கு பாத்துக்கலாம்.
15.
டேய் இருடா அவளை, அதுக்குள்ள ஏன்டா அப்படி சொல்ற?
வாட், நான் கலங்குறேனா? நான் நடந்து வந்தாலே எங்க ஊர் கடவிதியே கலகலக்கும்.
என்ன மச்சான் சொல்றா? நடந்து வந்தா கடை கலகலக்குமா?
இவன் என்னடா நடந்து வந்தே கலாலக்குங்கிறா, என்னன்னு தான் பாத்துட முடியும். ஆனா தைரியமா பேசுறாடா, I like இட்ரா.
ஆமாடா.